படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருள் நமது இந்திய திருநாட்டினுடைய 75ஆம் ஆண்டின் குடியரசு தினத்தை இன்று நாடு முழுக்க மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடும் இந்த நேரத்தில், இந்த நாட்டினுடைய சுதந்திரம் பெற்று குடியரசு அமையப்பெறுகிற போது இந்த நாட்டில் மதங்கள், பல்வேறு மதங்களுக்கிடையே வாழ்கிற மக்கள் சமமாக, நேர்மையாக, நீதியாக, சகோதரத்துவத்தோடு, மனித வாஞ்சியத்தோடு, இறையாண்மை பாதுகாக்கப்பட்டு அனைவர்களும் சமம் என்ற நிலையில் இந்த நாட்டினுடைய எல்லா காரியங்களும் நடைபெற வேண்டும் என்று அமைக்கப்பட்ட சட்டம் குடியரசாக மலர்ந்து இன்று கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை நாம் சந்தித்திருக்கிறோம். தேசப்பற்று நமது இதயத்தில் என்றும் இருக்கிறது. நாட்டுப்பற்று நமது ஈமானுடைய பங்காக நாம் பார்க்கிறோம். இத சூழல் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிறார்கள். மனிதனாக வாழ்வதல்ல பாக்கியம், மனிதர்களில் 4 பேர் பயன்பெறும் மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றார்கள். இன்றைக்கு எந்த ஒன்றை ஒவ்வொரு நாடும் விரும்புகிறதோ, மனிதநேயம், சகோதரத்துவம், ஒருவர் மற்றவருக்கு எல்லா வகையிலும் தோள் கொடுப்பது, துணை நிற்பது, மற்றவரின் நலனுக்காக பாடுபடுவது, நாட்டின் உயர்வு நமது இலக்காக இருப்பது, அத்தனையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித இனத்திற்கு போதித்த போதனைகள். நீ எப்படி வாழ வேண்டும் என்கிறார்கள். உன்னை கொண்டு பல பேர் பிரயோஜனம் அடைய வேண்டும். பயனுள்ள மனிதனாக வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கை எப்படி பயன்? உன் கல்வியால் 4 பேருக்கு பயன் கொடுத்து விடு. உனக்கு பொருளாதாரம் இருக்குமா? உன் பொருளாதாரம் பல பேர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஆட்சி இருக்கிறதா? அதிகார பலம் இருக்கிறதா? அதை கொண்டு எத்தனை பேரை உயர்த்த முடியுமோ அத்தனை பேர்களின் உயர்வுக்கும் உன் அதிகாரமும் பலமும் பயனளிக்க வேண்டும். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யார் என்னென்ன வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்களோ அந்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என் மாமனார் சையதுனா ஜாபிர் நபித்தோழர், என் மாமனார் அவர்கள் மந்திரிக்கும் பழக்கம் இருந்தது.
அவர்கள் தேள் கடிக்கு மந்திரிச்சு பார்ப்பாங்க. அந்த பழக்கம் அவர்களுக்கு இருந்தது. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மந்திரிச்சு பார்க்க கூடாது என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. மந்திரிச்சு பார்ப்பது தடை என்றார்கள் நபிகள் நாயகம். உடனே என் மாமனாரை சந்தித்து நான் சொன்னேன், நீங்கள் தேள் கடிக்கு மந்திரிக்கிறீர்கள், முத்தம நபிகள் மந்திரிச்சு பார்க்க வேண்டாம் சொல்லிவிட்டார்களே என்றேன். அவர் உடனே புறப்பட்டு ஓடி வருகிறார். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாருக்கு வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எனக்கென்று ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். யாருக்கு தேள் கடித்தாலும் பாம்பு கடித்தாலும் விஷம் தீண்டினாலும் நான் சில ஆயத்துக்களை ஓதுவேன். அல்லாஹ் எனக்கு கொடுத்த கிஃப்ட், அதை நான் தண்ணீரில் ஊதி குடிக்க கொடுத்தால், ஊதி விட்டால் அந்த விஷம் இறங்கிவிடும் என்றார். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், யாரால் எந்த வகையில் மற்ற மனிதர்களுக்கு பிரயோஜனம் கொடுக்க முடியுமோ ஃபல்யஃபஅல், அவர்கள் செய்யட்டும், அதற்கு நான் தடை போடவில்லை என்றார்கள். மந்திரிச்சு பார்ப்பதற்கு தடை என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பின்னால் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்கிறார்கள், நீங்கள் விசக்கடிக்கு மந்திரிக்கிறீர்கள், உத்தம நபிகள் தடை போட்டு இருக்கிறார்கள். அப்படியானால் மந்திரிக்கிற விதம் மார்க்கம் அனுமதி தவறிய விதமாக இருக்கும் இடங்களில் அந்த தடை இருந்திருக்கிறது. இங்கே இவர் வந்து கேட்கிறார், எத்தனை விசக்கடியில் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரோடு போராடும் போது நான் சில ஆயத்துக்களை ஓதி அவர்களுக்கு கொடுத்தால் அவர் சுகமாகிறார், விசக்கடி இறங்குகிறது, தாங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்டபோது, உன்னை கொண்டு இப்படி பிரயோஜனம் மக்கள் அடைவார்கள் என்றால் யாருக்கு அப்படி வாய்ப்பு இருக்குமோ ஃபல்யஃபஅல், அவர்கள் செய்யட்டும், இந்த முஹம்மத் தடுக்க மாட்டார்கள். ஞாபகம் வையுங்கள், நம்மை கொண்டு எந்த வழிகளிலெல்லாம் ஒரு மூமினை பிரயோஜனப்படுத்த முடியுமோ, அமல்களிலெல்லாம் சிறந்த அமல் என்ன என்று கேட்கப்பட்டது காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே. அய்யுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது? தொழுகையா, நோன்பா, தர்மமா, இரவெல்லாம் நின்று வணங்குவதா, தியானத்திலும் தவத்திலும் தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பதா? அமல்களிலெல்லாம் சிறந்த அமல். கேள்வி ஒன்று. பல சூழல்களில் பல சந்தர்ப்பங்களில் புகாரி ஷரீஃபை திறந்து பார்க்கலாம், திருமதியை திறந்து பார்க்கலாம். ஒவ்வொரு காலத்திற்கும் ஏற்ப பதில்களை பூமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கிறார்கள். அன்பர்களே, இதயத்தில் பதிவு செய்யுங்கள். சொற்பொழிவு என்பது கேட்பதோ ரசிப்பதோ அல்ல, நாளைய உங்கள் எதிர்காலம், நாளைய நமது வாழ்வை தீர்மானிப்பது.
வாழ்வுதான் வார்த்தைகளாக மலர வேண்டும். கேட்கிறார்கள், மனிதர்கள் செய்கிற வணக்கங்களிலெல்லாம் ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பதில். இங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? இத்ஹாலு சுரூர் அலா குலூபில் மூமின் என்றார்கள். மூமினான உன் அன்பன் மீது, சகோதரன் மீது அவன் இதயத்தில் சந்தோஷத்தை நீ கொடுத்து விடுவாய் என்றால் அதுதான் நீ செய்யும் சிறந்த வணக்கம் என்றார்கள். உன்னால் ஒருவர் சந்தோஷப்படுவார் என்றால், ஒருவரின் உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுக்க முடியும் என்றால் அது சிறந்த வணக்கம். உன்னை பார்த்தவர் சந்தோஷப்படுவாரா? அவர் அருகாமையில் நீ இருப்பது பாக்கியம். ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், பெட்ல இருக்கிறார், உடல்நல குறைவு, ரொம்ப சஞ்சலத்தில் இருக்கிறார். அவருக்கு துணையா இன்னொருத்தர் போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா துணையா இருப்பவரை கொண்டு அவர் சந்தோஷப்படுகிறார். இப்ப இவர் ஜமாத்து தொழுகைக்கு போனா அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அந்த நேரத்துல எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நீ என் பக்கத்துல இருக்கணுங்கிறார். இப்போது ஜமாத்து தொழுகை சிறப்பா, அவரை சந்தோஷப்படுத்தி மருத்துவமனையில் அவர் பக்கத்தில் இருப்பது சிறப்பா என்ற கேள்வியை மார்க்கம் எழுப்புகிறது. மருத்துவமனை, ஆஸ்பத்திரி வாழ்க்கை, அருகாமையில் துணைக்கு ஒருவர் இருக்கிறார், இவரை கொண்டு அவருக்கு திருப்தி, அவர் இருந்தா கொஞ்சம் ராகத்தா இருக்கிறார். இவர் ஜமாத் தொழுகைக்கு போயிட்டா இவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, என் கூட நீ இருக்கிறது அம்மா நல்லது. இப்போது இவர் ஜமாத்து தொழுகைக்கு போவதா, இவருடன் இருந்து அங்கேயே தொழுகுவதா என்றால் ஜமாத்து சிறப்பல்ல, அவர் அங்கே தொழ வேண்டும். ஏன்? அவர் சந்தோஷம், அந்த நோயாளி ஆறுதல் பெறுகிறார். ஒரு நோயாளிக்கு உன்னை கொண்டு நிம்மதி கிடைக்கும் என்றால் அல்லாஹ் அங்கே உன்னோடு இருக்கிறான் என்கிறார்கள் மார்க்கத்தின் சட்ட மேதைகள். ஹதீஸில் வெளிச்சத்தில் இருந்து எழுதுகிறார்கள். ஜமாத்துக்கு போகணும். 27 மடங்கு சிறப்பு. வீட்டில் தொழுவதை விட பள்ளிவாசல்ல தொழுகிறது, கடையில் தொழுவதை விட பள்ளிவாசலில் தொழுவது, அதுவும் ஜமாத்தோடு தொழுவது 27 மடங்கு நன்மை. ஆனால் மருத்துவமனையில் உயிரோடு போராடுகிறார். நான் அவர் அருகாமையில் இருந்தால் அவருக்கு சந்தோஷம். இப்ப நான் ஜமாத்தை விட்டு அவர் பக்கத்தில் இருப்பேன் என்றால் அல்லாவின் சந்தோஷமும் கிடைக்கும் என்கிறார்கள். மனிதர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு இத்தனை பெரிய பாக்கியம் என்றால் வள்ளல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ செய்யும் வணக்கங்களிலெல்லாம் மிகச்சிறந்த வணக்கம் ஒரு மூமினின் இதயத்தில் சந்தோஷத்தை கொடுப்பது. இன்னைக்கு ஒருவரை கஷ்டப்படுத்துவதில் எத்தனை பேருக்கு சந்தோஷம்?
சஞ்சலப்படுத்துவதற்கு துடிப்பவர்கள் எத்தனை பேர்? மக்களை காயப்படுத்த நினைப்பவர்கள் எத்தனை பேர்? குடும்பத்தை, மனைவியை, பிள்ளைகளை, உறவுகளை எத்தனை தடித்த சொற்களால் ரணப்படுத்தி இருக்கிறோம். உணர்ந்தோமா? புரிந்தோமா? நான் செய்யும் வணக்கங்களிலெல்லாம் சிறந்த வணக்கம் ஒரு மூமினின் இதயத்தில் சந்தோஷத்தை கொடுப்பது என்று சொன்ன எம் பெருமான் எத்தனை புனித மனிதர்களை வார்த்தெடுத்தார்கள். இந்த நாட்டில் இந்த ஹதீசுகள் கடைபிடிக்கப்பட்டால் போராட்டங்கள் இல்லை, கலவரங்கள் இல்லை, கைகலப்புகள் இல்லை, ஏமாற்று இல்லை, மோசடிகள் இல்லை. ஒருவர் இன்னொருவரை அடித்து வாழ மாட்டார், ஒருவர் இன்னொருவரின் சொத்தை அபகரிக்க மாட்டார், ஒருவர் இன்னொருவரை ஏமாற்ற மாட்டார். ஏன்? நீ ஏமாற்றுவதால், அபகரிப்பதால், அவருடைய சொத்தை எடுக்க முனைவதால், அவருக்கு சஞ்சலம் கொடுப்பதால் அவர் எத்தனை சந்தோஷத்தை இழக்கிறார். நம்ம பெருமக்கள் சொல்லுவாங்க, சந்தோஷம் கொடுக்காட்டாலும் துன்பம் கொடுக்காம இருப்பா, உபகாரம் செய்யாட்டாலும் ஓத்தரம் செய்யாதே. இன்றைக்கு மூமின்கள் அல்லாஹுவின் புறத்தில் உதவியை எதிர்பார்க்கிறோம், தேவைகளை கேட்கிறோம், காரணங்களுக்காக கையேந்துகிறோம், நடப்பதில்லை. ஏன்? அன்றைக்கு நடந்ததே, சஹாபிகளின் காலத்தில், நபியின் காலத்தில், சாலிஹின்களின் காலத்தில் கேட்டது கிடைத்தது. ஏன் கிடைக்கவில்லை? வாழ்ந்தார்கள், ஹதீஸை வாழ்க்கையாக்கினார்கள், குர்ஆனை வாழ்க்கையாக்கினார்கள், நபியை அப்படியே எடுத்துக்கொண்டார்கள். இன்றைக்கு நாம் வாழத் தவறினோம், மனோ இச்சைக்கு பின்னால் போனோம், நமக்கு மனது என்ன சொன்னதோ அதற்கு கட்டுப்பட்டோம். அஃபரஐத மனித்தகத இலாஹஹு ஹவா அஃப அந்த தகூனு அலைஹி வக்கீலா. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கேட்பான், மனோ இச்சை தான் அவனுக்கு தெய்வம், மனசு சொன்னபடி வாழ்வான். எனக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அவ்வளவுதான், அவரை கடைசி வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்னு பேசுறான் சில பேர். அது பெருமையா? அது குர்ஆன் வாழ்க்கையா? ஹதீஸ் வாழ்க்கையா? நீ எல்லை மீறுகிறாய், நீ மனசுக்கு கட்டுப்படுகிறாய், உனக்கு தெய்வம் அல்லாஹ் இல்லை, உன் மனசே உன் தெய்வம் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சொன்னது வாழ்க்கையாகணுமா இல்லையா? நான் நினைச்சா அப்படிதான் நடப்பேன் நீ சொன்னால் நீ குர்ஆனை விட்டு வெளியே போகிறாய், ஹதீஸை விட்டு வெளியே போகிறாய். மனசுக்கு கட்டுப்படாதீர்கள், தடம் புரள்வீர்கள். மனசுக்கு கட்டுப்படாதீர்கள், ஷரியத்தை விட்டு வெளியே போவீர்கள். மனசுக்கு கட்டுப்படாதீர்கள், நபியை விட்டும் சுன்னத்தை விட்டு வெளியில போயிடுவீங்க.
ஆசைகளை அடக்குபவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், இச்சைகளை காணாக்கியவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களில் சிறந்தவர்கள் யார்? நான் வாழ்வதால் 4 பேர் அல்ல, 40,000 பேர் அல்ல, பல்லாயிரம் மக்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். என் கல்வி, என் பொருளாதாரம், என் ஆற்றல், என் அரசியல், என் ஆன்மீகம், அதை கொண்டு எத்தனை பயன்பாட்டை கொடுக்க முடியுமோ அத்தனை பயன்பாட்டையும் நான் கொடுத்தால் நான் மனித உலகத்தில் சிறந்தவன். ஒரு ஜனாசா வருது, பெருமானாரின் காலம். நபி பெருமானார் தொழ வைக்க முன் வருகிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு லா துஸல்லி அலைஹி, இந்த ஜனாசாவை தொழ வைக்க வேண்டாம் என்றார்கள். குடும்பத்தார்களே பதறி போயிட்டாங்க. நபி பெருமானார் தொழ வைக்கவில்லை என்றால் அதை விட சோதனை என்ன இருக்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் அன்றைக்கு மரணித்தவர்களுக்கு கிடைத்த பாக்கியமே முத்தம நபிகள் இமாமாக நின்றதுதான். போதும் அந்த ஒன்று அவர்களின் சொர்க்கத்திற்கும் அவர்களின் மண்ணறையின் வெளிச்சத்திற்கும் அவர்களின் மஹ்ஷரின் வெற்றிக்கும் முத்தம நபிகள் இமாமாக நின்று தொலை வைத்தது போதும். அத்தகைய பாக்கியம் உள்ள வள்ளல் நபிகள் இமாமாக முன்னேற தொலை வைக்காதீர்கள் ஏம்பான்னு கேட்டாங்க. அவரை நாங்கள் எப்போதும் இங்கே கண்டதில்லை. பள்ளிவாசலுக்கு வந்த பார்க்கல, வெளியில வந்த பார்க்கல, ஈமான் சார்ந்த எந்த செயலிலும் அவர் ஈடுபட்டதாக எங்களுக்கு தெரியல. யார சொல்லலாம், எங்க இருந்தார் இவ்வளவு நாளா? மையத்து தான் வெந்திருக்கு. பள்ளிவாசல் சார்ந்த, மார்க்கம் சார்ந்த, தீன் சார்ந்த, ஷரியத்து சார்ந்த எந்த ஒன்றிலும் அவர் தொடர்பை நாங்கள் கண்டதில்லை என்றார்கள். ஹாத்தமுன் நபியின் உடனே கொஞ்சம் அமைதி, குடும்பத்தார்கள்லாம் பரபரப்பாயிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க மறுத்துவிட்டால் இதை விட வாழ்க்கையில் இழப்பும் நஷ்டமும் என்ன இருந்திருக்க முடியும்? எம்பெருமான் அப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு உடனே வருவதில்லை. உணர்ச்சி வசப்படுவது நபியின் பழக்கம் இல்லை. ஈகோ பார்ப்பது நபியின் பழக்கம் இல்லை. அவசர முடிவெடுப்பது நபியின் பழக்கம் இல்லை. உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க, கோவப்பட்டு உணர்ச்சி வசப்படுறது இல்லை, ஈகோ பார்க்கிறது இல்லை, அவசர முடிவு எடுக்கிறது இல்லை. இந்த மூணும் உன் வளர்ச்சியை தடுக்கும், உன்னுடைய கண்ணியத்தை தடுக்கும், இன்னொரு பக்கம் அல்லாஹ்வோடு நெருங்குவதை தடுக்கும். இந்த மூணு நம்ம சொத்து மாதிரி வச்சிருக்கோம். ஈகோ, நான் யாரு, இதை முதல்ல மௌத்தாக்குங்க. உணர்ச்சி, எதுக்கெடுத்தாலும் கோபம், உணர்ச்சி வசப்படுறது அது டேஞ்சர். அவசரப்படுறது ஆபத்துல போய் முடியும். ஜும்மாவுல கேட்டு இதயத்தில் பதிச்சுக்கங்க. இளைஞர்களுக்கு சொல்கிறேன், நீ கோபப்பட்டால் வளர முடியாது, அவசரப்பட்டால் வெற்றி பெற முடியாது. ஈகோ பார்த்தால் கண்ணியத்தை இழப்பாய். ஈகோ உன் கண்ணியத்தை இழக்கும்.
இறங்கி போய் பார், விசாலமாக நடந்து பார், நிதானமாக செயல்பட்டு பார், உணர்ச்சியையும் கோபத்தையும் அடக்கி பார். உலகம் உன்னை தூக்கி சுமக்கும், அல்லாஹ் உன்னை உயர்த்தி நிறுத்துவான். உமரை ஃபாரூக் தொலை வைக்க கூடாதுன்னு சொன்ன போது நிதானத்தை இழக்கிறது இல்ல பெருமானார். என்னப்பா காரணம்? அவர் எந்த நல்ல காரியத்திலும் பங்கெடுத்ததில்லை. அப்படியா? சஹாபாக்கிட்ட கேட்டாங்க, எப்பா யாராவது பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு நல்ல காரியம் அவர் செய்திருக்கிறாரா? பாருங்க நபியினுடைய அந்த நிலை, ஏதாவது ஒரு நல்லது அதை வச்சு தொலை வச்சிருவோமே. ஒவ்வொரு தனி மனிதன் மீதும் அன்பு காட்டியவர்கள் அகிலத்தின் அருட்கொடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு தனி மனிதனும் சொர்க்கம் போகணும் நினைத்தவர்கள். நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எத்தனை அவர்களின் வழிகாட்டுதலை இழந்து விட்டோம், பின்பற்ற தவறி விட்டோம். நீங்கள் ஜெயிப்பதற்கு வழி முஹம்மது ரசூலுல்லாஹ் காட்டிய வழி. எங்கே ஒருத்தர் வந்தார், யா ரசூலல்லாஹ் நான் பார்த்தேன். என்னப்பா பார்த்த சொல்லுப்பா. நபி ஹாப்பி ஆயிட்டாங்க, சொல்லுப்பா. ஒரு நாள் ராத்திரி வெளியூர்ல இருந்து ஒரு கூட்டம் வந்தாங்க மதீனா உள்ள. வந்த போது இவர் அங்க வந்தார். பார்க்கிறாரு, பெரிய கூட்டம் வந்து இறங்குறாங்க. அப்ப அவருக்கு மனசுல ஒரு உறுத்தல் வந்துச்சு, இங்க வந்து தங்குறாங்களே, ராத்திரி நேரமாச்சே, அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, எதிரிகள் யாராவது வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ராத்திரி அவர் வீட்டுக்கே போகல, தூங்கல, மனைவி மக்கள் யார்ட்டையும் சொல்லல. அந்த மக்கள் அங்க தங்கி இருக்கிறாங்க, இவர் இங்க உட்கார்ந்துகிட்டார். விடிய விடிய உட்கார்ந்தார். ஏம்பான்னு கேட்டா சொன்னார், அந்த மக்களுக்கு அசம்பாவிதமோ தீங்கோ நடந்துடக்கூடாது, அதுக்காக நான் பாதுகாப்புக்கு இருந்தேன் என்றார். எங்கோ முகவரி தெரியாத மனிதர்கள், முகவரி தெரியாத மனிதர்கள் மதீனத்து எல்லையில் வந்து முகாமிட்ட போது இவர்களுக்கு எந்த தீங்கும் அசம்பாவிதமும் நடந்துவிடக் கூடாது என்று பாதுகாப்பு பணியில் நான் உட்கார்ந்திருந்தேன் என்றார் அவர். அந்த ஒரு காட்சியை நான் பார்த்தேன் யா ரசூலல்லாஹ் சொன்னாங்க பெருமானார். சஃப்பு கூடுங்கள், நான் சாட்சி சொல்கிறேன் தோழரே. ஜனாசாவை பார்த்து இவங்களெல்லாம் உனக்கு வேற மாதிரி பார்த்துட்டாங்க, நான் சாட்சி சொல்றேன், நீ ஒரு மூமின் என்றார்கள். நீ ஒரு மூமின், உனக்கு ஈமான் இருக்குது, உனக்கு சொர்க்கமும் கிடைக்கும். ஏன் தெரியுமா? அத்தனை பேர் உயிருக்கும் பாதுகாப்பாக நின்றாய் இல்லையா? உலகத்தில் நம்மை கொண்டு 1000 ஆன்மாக்கள் பாதுகாப்பு பெற வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும். நாம் இன்று நாடு தழுவிய நமது குடியரசு தினத்தினுடைய மகிழ்ச்சியான இந்த நிலைவில் நாட்டுக்கும் உங்களுக்குமாக சொல்வேன், நான் வாழ்கிற வரையிலும் நாட்டுக்கு நல்லது செய்வேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னால் பிரயோஜனம் ஏற்பட வேண்டும். நீதி, நேர்மை, ஒழுக்கம், நாட்டினுடைய இறையாண்மை மாத்திரமல்ல, சகோதரத்துவம், மனிதநேயம், ஒவ்வொருவர்களும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அந்த துடிப்பு நாட்டில் எழுதப்பட்ட சட்டம். அதற்கு முன்பு உத்தம நபி நம்மை வழிநடத்திய பாடம்.
பெருமானாரினுடைய வார்த்தைகளும் வழிகாட்டுதலும் ஒவ்வொரு மனிதனும் நல்ல வாழ்க்கை வாழணும், மற்றவங்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படி பல்லாயிரம் மக்கள் பயனடையும் இடத்தில் நம்மை நிறுத்தி வைப்பானாக, மகிழ்ச்சி பெற வைப்பானாக. நேர்மையோடு, நீதியோடு, ஒழுக்கத்தோடு மற்றவர்களின் நலனை நாடியவர்களாக நாம் வாழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. அவனை ஒரு பொழுதும் மறந்து விடாதீர்கள். அவன் நபியின் வாழ்க்கையையும் வழிகாட்டுதலையும் விட்டு விடாதீர்கள். தொழுகை விட்டும் விலகி விடாதீர்கள். ஷரியத்தை விட்டும் தூரமாகி விடாதீர்கள். மார்க்கம்தான், மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்வதுதான் நம்முடைய நாளைய எதிர்காலம் என்பதை ஆழமாக பதிவு செய்து எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தமும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானாக. நமது பிள்ளைகளின் கல்வியில், ஈமானில், அமலில், ரிஸ்கில் ஏக ரப்பு பரக்கத் செய்வானாக. உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு நமது பிள்ளைகளுக்கு அல்லாஹ் ஜோடி பொருத்தத்தோடு நிக்காகுவை நசீபாக்குவானாக. குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. அல்லாஹ்வையும் ரசூலையும் திருப்திப்படுத்தும் இடத்தில் நின்று நம்முடைய மக்கள் செல்வங்கள் வாழச் செய்வானாக. சொர்க்கத்திலும் உறவுகள் தொடரச் செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.